ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தானே. இது பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான கன்னி ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அந்த கன்னி ராசி நட்சத்திரம் இருந்து நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய கேதுபான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க அந்த பதிவாக. இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் அமாவாசை 2 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது லான் போட்டுக்கிறது தான் உங்களுடைய முதல் பாவம், லக்கண பாவம். ஓகேங்களா? அந்த லான் போட்டது எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாவம் கருதி அதில் வந்து 1 2 3 4 5 6 7 எண்ணி வர அந்த இப்போ ஏழாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து ரச சாரத்தை எப்படி தெரிஞ்சு கேட்டீங்கன்னாக்கா, ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் அல்லது அமாவாசை கட்டத்துக்கு பின் பேஜில் பார்த்தீங்கன்னா ரச சாரம் கொடுத்துருப்பாங்க, முன்ன கிரகம் கொடுத்துருப்பாங்க. கிரகம் சூரிய சந்திரன் செவ்வான் கொடுத்துரு புதன் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ரச சாரம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த அதில் வாயிலாக தான் உங்களோட புத்தி, அதாவது தசா புத்தி கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயணித்து உங்களுக்கு தசா புத்தி புரிதலோட பதிவு. ஓகேங்களா? இந்த புரிதல் பதிவு பாருங்க, 100% பதிவு புரியும். சரி, ரைட்டு. இது வந்து மீன லக்கணம் மீன ராசிக்கு அந்த பதிவு நாங்கள் பாடணும்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி கிடையாது. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்து அப்படி பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 11 கோடி 12 கோடி சனி திசையில் கேது புத்திங்க. அப்போ எத்தனை ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது 19 ஆண்டுகளையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ கேது புத்தியானது சனி திசையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கால அளவு ஒரு வருடமும் ஒரு மாதமும் 9 நாட்களையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 7ஆம் பாகமான 7ஆம் ராசியான கன்னி ராசி என்ன நட்சத்திரம்னு பார்த்தலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உத்தரம் சாரத்தில் உங்களுடைய கேது பகவான் புத்திநாதன் இருந்து என்ன பலன் நீங்கள் போய் பார்ப்போம். அப்போ இது என்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த இடம் பாதக இடம் இல்லைங்களா? இந்த மீன லக்கணத்துக்கு இது பாதகாதி இடம். ஓகே. அப்போ 6 கோடி சாரத்தில் இருக்கார். அப்போ 6 கோடி சாரத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி அங்கே லக்கணத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பின்னிய சூனியத்தால் பிரச்சனை, எதிரியால் பிரச்சனை, எவன் எதுக்கு பண்ணுறான்னு தெரியாத புரியாத நிலை, நோய்க்கு ஒரு மருத்துவம் பார்த்தாலும் மருத்துவத்துக்கு நல்லா ஒரு தீர்வு கிடைக்காது. ஓகேங்களா? எதுக்கு எடுத்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை வலி வேதனை இது எல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயம் வருமானம் கட்டாயம் வருங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துன்னா நண்பர்களால், கூட்டாளினால, கூட்டு தொழில்னால, சமூகத்தினால வரும். அப்போ கல்யாணத்துக்கு பின்னாடி வந்துனாக்கா நம்ம கலதத்து மூலியமாக வருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாய் மாமா, வளர்ப்பு தாய், நம்ம வேலை ஆட்கள், ஓகேங்களா, சமூகத்தில் பங்காளி, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களாம் விட்ட சாப்பம் அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி உறவு சமூகத்து ரூபத்தில் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு பாயிண்ட் போல் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை வந்து ஒரு இக்கு வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து அதை எனக்கு ஏதோ நம்ம 7ஆம் மாதிரி லக்கணத்தை மாதிரி பார்ப்பார். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாம் பட்டு எல்லாம் தெரிஞ்சு நம்ம ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ ஞானத்தையும் நல்ல ஒரு அறிவாற்றல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களுக்கு இந்த அனுபவத்தை எடுத்து சொல்லக்கூடிய போதிக்கு தன்மை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் மனைவி விஷயத்தில், களத்தில் விஷயத்தில், கூட்டாளி விஷயத்தில், கூட்டுத்தொழில் விஷயத்தில், சமூக விஷயத்தில் நம்ம உசார சுதந்திரமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைட்டு ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து அஸ்த சாரம் இல்லைங்களா? அப்போ 5 கோடி சாரம். அப்போ 7 சம்மந்தப்பட்டு 5 சம்மந்தப்பட்டு கீழே அது மாதிரி பயணிக்கிறார். ஓகேங்களா? 5ங்கிறது சந்திரனோட சாரம். அப்போ இந்த மாதிரி அஸ்த சாரம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம், காதல் திருமணம் பண்ணணுமா? அப்போ பண்ணணும், இப்போ நடக்குங்க, நடக்காமல் இருக்காது. அது ஜாதி விட்டு ஜாதி கலப்பு திருமணமாக இருந்தால் விரும்பிய திருமணம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லைன்னா இந்த மாதிரி 5 கோடி சாரத 5 கோடி சாரத கேது போயிட்டு இருந்தா கேது அமைப்பு இருந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் சங்கட்டங்களும் மீன் பிரச்சனை தான் வரும், குழந்தை தாமதமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கனெக்டிவிட்டி இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாத விடையில அதெல்லாம் பல அதில் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால பெருசாக அணுக முடியாத அளவுக்கு பற்றற்ற நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்கனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தீராத ஒரு வலி, ஒரு மனவேதனை கொடுக்கக்கூடிய பாயிண்ட்டை கொடுப்பாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மன சங்கடத்தையும் மன வேதனையும் கொடுக்கக்கூடிய பாயிண்ட் அப்போ அதை புரியாத புதிர் மன ஒரு பாரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் வந்து கேது பகவான் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயற்கை வளத்தை தொடும் போதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுவோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, ஒரு பசுமையான இடத்துக்கு போகிறது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டது, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு இயற்கை வள காட்டுக்குள்ளே போகிறது வர்றது, ஒரு ராகு விநாயகரை வந்து ஒரு ஒரு மூலிகை பூஜை போட்டு கும்பிட்றது, மூலிகை சாம்பிராணி ஏற்றி கும்பிட்றது, ஓகேங்களா? இந்த மாதிரி யமகண்ட நேரத்தில் வந்து அவங்க வணங்குறது. குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா யமகண்ட நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உள்ள ராகு விநாயகர் தீபம் ஏற்றிட்டு அவங்க குலதெய்வத்தை வணங்குறது. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக தொடர்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பத்தில் நம்மளுக்கு திருமணம் தடையாகிறது. அப்படி திருமணம் ஆயிருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சாப்பிட்றது பெண் சாப்பத்தில் ஒரு வந்து நம்மளுக்கு வந்த மனைவியாக இருக்கும், கூட்டணி ஒரு எல்லாமே இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் கலந்த கலவை இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்து அடுத்த பார்த்து சித்திரை சாரம் இல்லைங்களா? அப்போ 2 கோடி 9 கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் யாரும் கொடுக்குற வாக்குறுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காப்பாற்ற சிரமமாக இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுக்கு அதாவது மனைவியோடு சேர்ந்தோ கூட்டாளியோடு சேர்ந்தோ தூரத்தை ஆன்மீக பயணம் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? யாரோ பார்த்தீங்கன்னா ஊர் பெரிய மனுஷன் மூலியமாக போகிறது, தந்தையாரோட போகிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம் போகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலத்தத்தோடு போகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 9 கோடி சாதம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வரக்கூடிய மனைவியாக இருக்கட்டும், அதாவது ஆணுக்கு பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணுக்கு ஆணாக இருக்க, ஆணுக்கு பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணுக்கு ஆணாக இருக்கட்டும், அதாவது அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபட்டாங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கிற ஒரு கோயிலுக்கு சன்னிதி தான் போயிட்டு வருவாங்க. அதை பற்றி பேசி அதை பற்றி வணங்குறது, பற்றி அதை பற்றி குற்றம் சொல்கிறது, பெருமையாக பேசுகிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்புலேருந்து நம்ம கேது பகவான் வந்து பார்த்து புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முடக்கடை கொடுத்தாலும் கடைசி ஒரு ஞானத்தை கொடுப்பார், ஒரு விழிப்புணர்வை கொடுப்பார். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழுங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.